கட்சியினுடைய 24வது அகில இந்திய மாநாடு வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி வரை மதுரை மாநகரில் நடைபெற இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். இந்த மாநாடு ஒரு பேரணி, பொதுக்கூட்டம் அல்லது தலைவர்கள் உரையாற்றுவது என்கிற முறையில் மட்டும் இதை நடத்தி முடித்துவிடக் கூடாது. மாறாக இந்த மாநாட்டை பயன்படுத்தி இந்திய மக்கள், தமிழக மக்கள் இன்றைக்கு எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் சம்பந்தமான ஒரு கருத்தியல் ரீதியான ஒரு பிரச்சாரத்தை மாநிலம் முழுவதும் எடுத்துச் செல்வது என்கிற முறையில் தமிழ்நாடு முழுவதும் 50க்கும் மேற்பட்ட இது போன்ற கருத்தரங்கங்கள் நடத்துவது என்று தீர்மானித்து பெரும்பாலான கருத்தரங்கங்கள் இன்றைக்கு அநேகமாக இன்றைக்கு ஒரு 7-8 கருத்தரங்கங்கள் இன்றைக்கு மட்டும் நடக்கிறது. அடுத்து ஒரு சில நாட்களில் 20ஆம் தேதிக்குள் அனைத்து கருத்தரங்களும் நடத்த முடிய இருக்கிறது. இந்த கருத்தரங்களின் மூலமாக பல்லாயிரக்கணக்கான தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் பிரச்சனைகளை எடுத்து சொல்வது மட்டுமல்ல, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இதற்காக முன்வைக்கக்கூடிய மாற்றுக் கொள்கைகள் என்ன என்பதையும் எடுத்துச் செல்வது என்கிற முறையிலே தான் இந்த கருத்தரங்கங்களை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாடு அரசுடைய பொருளாதார ஆய்வறிக்கையை இன்றைய தினம் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த பொருளாதார ஆய்வறிக்கையில் 2030ஆம் ஆண்டுக்குள் $1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை எட்டுவது என்கிற இலக்கை தீர்மானித்து தமிழ்நாடு அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்நிய நேரடி மூலதனம் மட்டும் 20,157 கோடி ரூபாய் அந்நிய மூலதனமாக, அந்நிய நேரடி மூலதனம் மட்டும் தமிழகத்துக்கு வந்திருக்கிறது. சமீபத்தில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு நாடுகளுக்கு பயணம் செய்து பன்னாட்டு முதலாளிகளோடு உரையாடி தொழில் ஒப்பந்தங்களை அவர் செய்ததையெல்லாம் ஏற்கனவே ஏடுகளில் வந்திருக்கிறது. அப்படி அவர்கள் புதிய தொழில் முதலீடுகள் என்கிற முறையில் 6,64,000 கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தங்கள் ஏற்பட்டதாகவும் அதன் மூலமாக 14,55,000 வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6,65,64 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு, வேலை வாய்ப்பு என்பது 14,55,000 பேருக்கு. அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு ரெண்டரை பேருக்கு வேலை. ஒரு கோடிக்கு 1 கோடி முதலீடு, ஒரு 2.5 பேருக்கு வேலை கிடைக்கும். அப்படின்னா அது முழுக்க முழுக்க எந்திரமயம், நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மனித உழைப்புகளை குறைத்து தொழில் வளர்ச்சி என்பதைத்தான் தமிழ்நாடு பொருளாதார ஆய்வறிக்கை வெளியிடுகிற குறிப்பிட்டிருக்கிற செய்தியாக இருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஒரு 78 லட்சம் பேர் வேலைவாய்ப்பு அலுவலகங்களில் பதிவு செய்துவிட்டு பல்லாண்டு காலமாக ஒரு நிரந்தர வேலை என்பது இல்லாமல் கிடைக்கிற வேலையை செய்து ஏதோ பிழைத்தால் உயிர் வாழ்ந்தால் போதும் என்கிற நிலைமையிலே தான் பெரும்பாலான மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய சூழ்நிலையில் அந்நிய நேரடி மூலதனமோ அல்லது இது மாதிரி ஒப்பந்தத்தின் மூலமாக வரக்கூடிய முதலீடுகளோ அல்லது உள்நாட்டு முதலீடுகளோ புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதை பற்றி அந்த ஆய்வறிக்கை எதுவுமே சொல்லவில்லை. புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்காமல் முதலாளிகள் வருவது, மூலதனத்தை கொண்டு வருவது, அவர்கள் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அவர்கள் கொள்ளை லாபம் அடிப்பார்கள். அதனால் தமிழ்நாட்டினுடைய இளைஞர்களுக்கு எந்த விதமான வேலை வாய்ப்பு கிடைக்காது என்று சொன்னால் இது வளர்ச்சி அடைந்த மாநிலமா என்கிற இயல்பான கேள்வி என்பது நமக்கு எழுகிறது. ஆகவே இதை பற்றியெல்லாம் நாளைக்கு இப்போது தமிழ்நாட்டில் மட்டும் ஏறத்தாழ 13 லட்சம் காலி பணியிடங்கள் பல்லாண்டு காலமாக நிரப்பப்படாமல் இருக்கிறது. அரசு ஊழியர்களில், பள்ளிகளில், மின்சாரத்துறையில் போன்ற பல்வேறு துறைகளில் 13 லட்சம் காலி பணியிடங்கள் பல்லாண்டு காலமாக நிரப்பப்படாமல் இருக்கிறது. மின்சார வாரியத்தில் மட்டும் ஏறத்தாழ 60,000 காலி பணியிடங்கள் இன்றைய தேதியிலே இருக்கிறது. இப்படி ஏற்கனவே நீண்ட காலமாக நடைமுறையில் இருந்த நிரந்தர பணியிடங்கள் நிரப்பப்படாமல் ஓய்வு பெறுகிறவர்கள் ஓய்வு பெற்றுக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் புதிதாக எந்த விதமான நியமனங்களும் செய்யப்படுவதில்லை. மாறாக ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அல்லது அவுட் சோர்சிங் என்கிற முறையில் இப்படி மாற்று ஏற்பாடுகளை செய்து சமாளிப்பது என்கிற ஒரு அணுகுமுறையைத்தான் தமிழ்நாடு அரசாங்கம் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது. இதன் விளைவு என்ன என்று சொன்னால், தமிழ்நாட்டு மக்களுடைய வருமானம் குறைந்து அவர்கள் கையிலே காசு இல்லாமல், உற்பத்தி என்பது கையிலே காசு இல்லாமல், சந்தையிலே பொருட்களை வாங்க முடியாமல் கடுமையான நெருக்கடிக்கு தமிழ்நாட்டு மக்கள் உள்ளாகி இருக்கிறார்கள் என்கிற யதார்த்தத்தை தமிழ்நாடு அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாட்டு மக்களுடைய நலனை பற்றி கவலைப்பட வேண்டும். ஏற்கனவே நம்முடைய அமைச்சர் அவர்கள் சொன்னதை போல நாம் அந்நிய மூலதனத்தை எதிர்க்கவில்லை, முதலாளித்துவத்தை எதிர்க்கவில்லை, மூலதனத்தை எதிர்க்கவில்லை. அதெல்லாம் நீங்க தாராளமா மவராசனா கொண்டு வந்து சேருங்க. ஆனால் எந்த நாட்டிலிருந்து எந்த மூலதனம் வந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய நலன்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள தொழிலாளர் நல சட்டங்களுக்கு உட்பட்டு தான் அந்நிய மூலதனமும் அந்நிய கம்பெனிகளும் செயல்பட வேண்டுமே தவிர அவர்கள் இஷ்டத்துக்கு செயல்படுவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் அனுமதிக்க கூடாது. இதைத்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு நாங்கள் வலியுறுத்த விரும்புகிறோம். அதுதான் சாம்சங் போராட்டம்.
சாம்சங்குடைய மூலதனத்தை தென்கொரியாவிலிருந்து அந்த கம்பெனி வந்ததையோ அவர்கள் தொழில் செய்வதையோ யாருமே எதிர்க்கவில்லை. மாறாக இங்கே நீண்ட காலமாக நடைபெற்றிருக்கக்கூடிய தொழிற்சங்க தொழிலாளர் நல சட்டத்தை மதிக்க மாட்டோம் என்று ஒரு அந்நிய கம்பெனி சொல்லுகிற போது தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அணுகுமுறை என்பது அவ்வளவு ரசிக்கத்தக்கதாக இல்லை என்பதுதான் எங்களுடைய கசப்பான அனுபவம் என்பதை நாம் அப்போதும் சொல்லியிருக்கிறோம், இப்போதும் சொல்ல விரும்புகிறேன். சமீபத்தில் நம்முடைய சாம்சங் தொழிற்சங்கத்தினுடைய நிர்வாகிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்கள். எந்த விதமான காரணமும் இல்லாமல், எந்த விதமான நோட்டீஸும் வழங்காமல் சஸ்பெண்ட் செய்தது மட்டுமல்ல, வெளியிலிருந்து தகுதி அற்ற தொழிலாளர்களை கொண்டு வந்து ஸ்கில்டு லேபர் அன்ஸ்கில்டு லேபர் என்று இருக்கிறார்கள். இவர்கள் செய்தது வெளியிலிருந்து ஒரு 1600க்கும் மேற்பட்ட தகுதியற்ற அந்த உற்பத்தியில் ஈடுபடுவதற்கு தகுதியற்ற தொழிலாளர்களை உள்ளே கொண்டு வந்து உற்பத்தியை அவர்கள் நடத்தினார்கள். முழுமையான உற்பத்தியை நடத்தினார்கள். அது முழுக்க முழுக்க சட்டவிரோதம் என்பது உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், ஆட்சியாளருக்கும் தெரியும். ஆனால் அந்த நிர்வாகம் இப்படி சட்டவிரோதமாக செய்த இந்த அயோக்கியத்தனமான காரியத்திற்கு எதிராக சுண்டு விரலை கூட தமிழ்நாடு அரசாங்கம் அசைக்கவில்லை என்பது தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயம் இல்லை என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எந்த காரணம் இல்லாமல் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட தொழிலாளிகளை மீண்டும் வேலைக்கு எடுக்க வேண்டும் என்பதை தவிர வேற எந்த கோரிக்கை வைக்காமல் 31 நாட்கள் உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்த வேண்டிய ஒரு அவலநிலை தமிழகத்திலே ஏற்பட்டது என்பது எந்த விதத்திலே நியாயம்? ஆகவே நான் தமிழ்நாடு அரசாங்கத்தை வற்புறுத்த விரும்புவது தமிழ்நாட்டினுடைய தொழிலாளர்களுடைய நலன்கள், தொழிலாளர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படுவதை தமிழ்நாடு அரசாங்கம் உத்தரவாதப்படுத்த வேண்டும், உறுதி செய்ய வேண்டும். அதற்கு உட்பட்டுத்தான் தொழில் முதலீடுகள் என்பது வர வேண்டும். எங்களுடைய கேரள முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அல்லது ஏற்கனவே மேற்கு வங்காளத்தில் இருந்த நம்முடைய மறைந்த தலைவர் ஜோதி பாசுவாக இருந்தாலும் சரி, அவர்கள் காலத்திலும் அந்நிய மூலதனம் வந்தது. ஆனால் அவர்கள் விதித்த ஒரே நிபந்தனை, இந்தியாவில் உள்ள தொழிலாளர் நல சட்டங்களை மதித்து நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும், அதற்கு உட்பட்டுத்தான் நீங்கள் தொழில் நடத்த வேண்டும் என்ற நிபந்தனையுடன் தான் இங்கே தொழில்கள் வந்ததே தவிர, என்றால் இங்கே ஏராளமான தொழிலாளர்கள் இருக்கிறார்கள், மிக குறைவான ஊதியத்தில் வேலை செய்வதற்கு ஆட்கள் இங்கே தயாராக இருக்கிறார்கள். அந்நிய மூலதனம் வருவது என்பது அவர்கள் ஏதோ போனா போகுது தமிழ்நாட்டில் வேலை தரணும் அப்படின்றதுக்காக அவங்க ஒன்றும் வரல. இங்க அதிகமான தொழிலாளர்கள் இருக்கிறார்கள், மலிவாக கிடைக்கிறார்கள். இரண்டாவது, தமிழ்நாடு அரசாங்கம் ஏராளமான சலுகைகளை முதலாளிகளுக்கு வாரி வழங்குகிறது. நிலம் கொடுக்கிறார்கள், மின்சாரத்தை வழங்குகிறார்கள், நீரை கொடுக்கிறார்கள், வரிச்சலுகைகள் வழங்குகிறார்கள், கடன் உதவியை கொடுக்கிறார்கள். இவ்வளவையும் பெற்றுக்கொண்டுதான் முதலாளிகள் இங்கே வருகிறார்களே தவிர தமிழ்நாட்டில் இருப்பவர்களுக்கெல்லாம் வேலை வழங்க வேண்டும் என்கிற கருணையினால் அவர்கள் வரவில்லை என்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆகவே நாங்கள் கூட சொன்னோம், அவர்கள் போய்விடுவார்கள் போய்விடுவார்கள், இப்படி நீங்கள் செய்தால் அந்நிய மூலதனம் எப்படி வரும் என்றெல்லாம் அமைச்சர்கள் எங்களிடத்தில் தெரிவித்த போது நாங்கள் சொன்னோம், ஒருத்தர் கூட தமிழ்நாட்டை விட்டு வெளியே செல்ல மாட்டார்கள். இதை விட முதலாளிகளுக்கு சலுகையும் இதை விட அனுசரணையான ஒரு அரசாங்கமும் வேற எங்கேயுமே இருக்காது. நீங்க அதை சொல்லி எங்களை மிரட்டாதீர்கள், எங்களை பயமுறுத்தாதீர்கள் என்றுதான் நாம் தமிழ்நாடு அரசாங்கத்திடம் சொன்னோம். ஆகவே ஏதோ ஒரு சங்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்ல, தமிழ்நாடு அரசாங்கத்திலே தொழிலாளர் நல கொள்கை என்ன என்கிற கேள்வியை அந்த போராட்டம் எழுப்பியிருக்கிறது. ஆகவே ஒரு சங்கத்துக்காக ஒரு கம்பெனிக்காக நான் பேசவில்லை. தமிழ்நாடு அரசாங்கத்துடைய தொழிலாளர் நல கொள்கை என்ன, தொழில் கொள்கை என்ன, அதிலே ஒரு தெளிவு என்பது தேவைப்படுகிறது. இரண்டாவது, இந்த காலி பணியிடங்கள், இந்த 60,000 பேர் மின்சார வாரியத்தில் இல்லை என்று சொன்னால் அந்த மின்சார பராமரிப்பு பணியை வேற யாரை வைத்து செய்வார்கள்? இருக்கக்கூடிய தொழிலாளிகள் மீது அத்தனை பணிச்சுமையும் ஏற்றப்படுகிறது. அது எவ்வளவு ஆபத்தான வேலை, அலுவலக வேலையை போலவாது. ஆகவே இது போன்ற முக்கியமான துறைகளில் கூட காலி பணியிடங்களை நிரப்பாமல் இருப்பதன் காரணமாக நூற்றுக்கணக்கான இறப்புகள் என்பது ஏற்படுகிறது. பெரிய மன அழுத்தத்துக்கு தொழிலாளிகள் உள்ளாகிறார்கள், அலுவலர்கள் உள்ளாகிறார்கள். இவையெல்லாம் நிச்சயமாக மிகப்பெரிய பாதிப்பை தமிழகத்திலே ஏற்படுத்தும். நாங்கள் இங்கே வறுமை குறைந்து விட்டது என்றெல்லாம் அந்த ஆய்வறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக அது உண்மை அல்ல. இன்றைக்கு வெளிவந்திருக்கிற ஆய்வறிக்கையில் தமிழ்நாட்டிலே வறுமை குறைந்து விட்டது, ஒரு 1.5% பேர் மட்டும்தான் வறுமையில் இருக்கிறார்கள் என்று மிக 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 தவறான ஒரு புள்ளி விவரத்தை நம்முடைய திறமை வாய்ந்த பொருளாதார வல்லுநர்கள் எல்லாம் அதிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது உண்மையா? நான் மலைவாழ் மக்கள் மத்தியில் 32 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி எத்தனையோ குடிசைவாழ் பகுதி மக்கள் மத்தியிலே அல்லது கிராமப்புற விவசாய தொழிலாளிகள் மத்தியிலே நாம் பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் 3 வேளை ஒழுங்காக சத்தான உணவு சாப்பிடுபவர்கள் எத்தனை பேர்? நீங்க ரேஷன் கடையில எல்லாம் வழங்கப்படுகிறது என்கிறதுனாலேயே வறுமை ஒழிந்து விட்டது என்று சொன்னால் அது நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிற காரியமே தவிர உண்மையை பிரதிபலிக்கக்கூடியதல்ல. ஆகவே பொருளாதார ரீதியாக தமிழகம் முன்னேற்றம் அடைய வேண்டும். தமிழ்நாட்டுக்குரிய வேலை இன்மை வேலை தேடிக் கொண்டிருக்கிற அனைவருக்கும் சமூக பாதுகாப்புடன் கூடிய வேலை என்பது வழங்கப்பட வேண்டும். அதற்கு முக்கியமாக அரசுடைய பல்வேறு துறைகளில் காலியாக இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் கட்டாயம் நிரப்பப்பட வேண்டும். அதுதான் நிரந்தரமான பணி, உத்தரவாதமான ஊதியம், எதிர்காலத்திலே ஓய்வூதியம் உட்பட உத்தரவாதப்படுத்துவதற்கு அத்தகைய பணியிடங்களை நீங்கள் நிரப்பாமல் ஏதோ கிடைக்கிற வேலையை செய்வது என்கிற முறையில் வைத்துக் கொண்டிருப்பது தமிழக பொருளாதார ரீதியாக முன்னேறிவிட்டது என்று புள்ளி விவரங்கள் வேண்டுமானால் இருக்கலாமே தவிர யதார்த்தம் அல்ல என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே தமிழ்நாடு அரசாங்கம் நாளைய தினம் நிதிநிலை அறிக்கை என்பது சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. அந்த நிதிநிலை அறிக்கையில் ஏற்கனவே இந்த ஆட்சியினுடைய கடைசி நிதிநிலை அறிக்கை நாளைய தினம் சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. 21ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு 505 வாக்குறுதிகளை கொடுத்துத்தான் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கிறீர்கள். நாங்களும் அந்த 505 வாக்குறுதிகளை நம்பி உங்களோடு சேர்ந்து தமிழக மக்கள் மத்தியிலே வேலை செய்துதான் நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறீர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. அந்த அடிப்படையில் உங்களிடம் உரிமையோடு கேட்பதற்கான எல்லா உரிமையும் படைத்தவர்கள் என்கிற முறையில் மிச்சம் இருக்கிற அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றுவதுதான் 2026இல் மீண்டும் நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான ஒரே வாய்ப்பு. அல்லது சிலவற்றை நிறைவேற்றுவது பலவற்றை கண்டுகொள்ளாமல் விடுவது என்கிற அணுகுமுறை இருக்குமானால் 26 மிக சிரமமாக அமைந்துவிடும் என்று மிகுந்த நட்புணர்வோடு தமிழ்நாடு அரசுக்கு நான் எச்சரிக்கை செய்ய விரும்புகிறேன். ஆகவே நாளைய நிதிநிலை அறிக்கை 100% 21ஆம் ஆண்டு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை திராவிட முன்னேற்ற கழகம் நிறைவேற்றியது என்கிற நிலைமை ஏற்பட்டால் எங்களை விட மகிழ்ச்சி அடைபவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. அதற்கான முறையில் தமிழ்நாடு அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.